இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வசனம் யோபு 3:25. நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பயம் நம்ம வாழ்க்கையில இருந்து கொண்டே இருக்குது. இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், அபிஷேகம் பெற்றிருக்கலாம், இன்னைக்கு யாராக இருந்தாலும் சரி, ஆனால் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பயம் என்ன செய்து நம்மளை ஆள்கொண்டு இருக்குது. பிள்ளைகளை, கணவரை குறித்தான ஒரு பயம் இருக்கலாம். என் கணவர் ரட்சிக்கப்படலை, இன்னும் சரியான உழைத்து சம்பாதித்து வீட்டுக்கு கொண்டு வர மாட்டேக்காங்களே, நம்ம எப்படி குடும்பத்தை நடத்த போகிறோங்கிற ஒரு பயம் இருக்கலாம். பிள்ளைகள் கீழ்ப்படியாமல் அலைகிறது நிமித்தம் என் ஒரு பயம் இருக்கலாம். பிள்ளைகளுக்கு படிப்பு வரலேங்கிற ஒரு பயம் இருக்கலாம். இல்லை நான் கடன் வாங்கிவிட்டேன், இந்த கடன் எப்படி அடைக்க போகிறேங்கிற ஒரு பயம் இருக்கலாம். இல்லை ஆஸ்பத்திரிக்கு சென்று டாக்டர் சொல்லுவாங்க, இந்த வியாதியிலேருந்து உங்களுக்கு விடுதலே இனிமே கிடையாது, நீங்கள் சாவும் வரையிலும் நீங்கள் இந்த வியாதியில் இருந்து தான் நீங்கள் மரிக்கணும் என்று சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு பயம். ஒருவேளை பிள்ளைக்கு திருமணம் ஆகாமல் என்ன செய்யும், நாட்கள் தள்ளி கொண்டு இருக்கும், கர்ப்பத்தின் கனி தள்ளி கொண்டு இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு பயம். சிலருக்கு மரணத்தை குறித்து பயம், எப்போது மரணத்தை குறித்து ஒரு பயம் இருக்கும். நம்ம மரிச்சிருமோ, நம்ம இங்கே போனால் மரிச்சிருமோ, அங்கே போனால் மரிச்சிருமோங்கிற ஏதோ ஒரு பயம். இந்த பயத்தை யார் கொண்டு வரான்னு சொன்னால் பிசாசு கொண்டு வருகிறான். அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார் வேதத்தில் அநேக இடத்துல, பயப்படாதீர்கள், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே கலங்காதே, நான் உன் தேவன் என்று சொல்லுகிறார். இந்த நாட்களை பயமே, பயத்திலே பயம், கொடிதான பயம்தான். ஆனால் இந்த மரண பயம், இப்படாப்பட பயம் தேவனை அறிந்து கொண்டு ரட்சிக்கப்பட்ட நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த பயமே இருக்கக்கூடாது. நான் அநேக குடும்பத்தில் நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் சர்ச்சைக்கு போகிற ஆட்கள் தான், ஆனாலும் என்ன செய்வாங்க, ஒரு பயத்தோடு இருப்பாங்க. சிஸ்டர், இந்த காரியத்தை குறித்து எனக்கு பயமாக இருக்குதுன்னு சொல்லி ஒரு பயத்தோடு இருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், மகளே நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, நான் உன் கூட இருக்கிறேன். முடியாதது ஒன்று, ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நாம் நம் குடும்பங்களையும் நம் பிள்ளைகளையும் நாம் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு நாம் அமைதியாக என்ன செய்ய வேண்டும், நாம் அமைதியாக இருந்தாலே போதும், ஆண்டவர் எல்லாவற்றையும் என்ன செய்வார், அவர் பார்த்து கொள்ளுவார். ஏன்னா யாராக இருந்தாலும் அந்த பயம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஏன்னா நானும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதுசில் என்னுடைய கணவர் பயங்கரமாக குடித்து கொண்டு எந்த ஒரு பொறுப்பும் இல்லாமல் அலைந்து கொண்டு இருந்த நாட்கள் உண்டு. இப்போ என்னுடைய மகளை குறித்து எனக்கு ஒரு பெண்ணு, ஒரு ஆண் ஒரு பெண்ணும் இருக்கிறாங்க. என்னுடைய மகளை குறித்து நான் அநேக நாள் கலங்கின நாட்கள் உண்டு. இந்த பிள்ளை நம்ம எப்படி வளர்த்து திருமணம் செய்து கொடுக்க போகிறோம் என்று சொல்லி நான் அங்கலாய்த்து கொண்டு நாட்கள் உண்டு. அப்போ என் ஆண்டவர் என் கூட பேசினாரு, மகளே ஏன் நீ பயப்படுறா, காலங்கள் கர்த்தருடையது என்று சொன்னார். அப்பொழுது எனக்கு அந்த வசனத்துக்கு அர்த்தம் புரியல. அப்பொழுது நான் அதுக்கு பிறகு நான் தெரிஞ்சு கொண்டேன். ஆனால் இந்த நாட்களில் பாருங்க, அவளுடைய திருமண காரியம் வர்ற அந்த குறிப்பிட்ட அந்த காலகட்டத்தில் எப்படி அவளுக்கு திருமண காரியம் நடந்தது என்று சொல்லி இன்ன வரை என்னால் அது உணர்ந்து கொள்ள முடியலை. அந்த ஒன்று இல்லாத எங்களை தெரிந்து கொண்டு ஆண்டவர் கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தை என்ன செஞ்சார், அவருடைய திருமண காரியத்தில் 1 லட்சம் ரொக்கம் கொடுத்து 10 பவுன் நகைப்பட்டு எங்களால் முடிந்த அளவுக்கு அவர்கள் சீர் கொடுத்து அவளுக்கு திருமண காரியத்தை கர்த்தர் சிறப்பாக நடத்தி கொடுத்தார். இதே போலதான் இன்னைக்கு உங்களுக்குள்ள ஏதோ ஒரு பயம் குடும்பத்தை குறித்து ஏதோ ஒரு பயம் உங்களை இருக்கலாம். இல்லை நமக்கு விரோதம், உங்களுக்கு விரோதமாக யாராவது எழும்பி உங்களுக்கு தீமை செய்யும்படி உங்களை மிரட்டி இருக்கலாம். பிசாசே சில நேரம் பயமுறுத்துவான். உன் பிள்ளையை அழிச்சிருவேன், உன் கணவரை அழிச்சிருவேன், உன் குடும்பத்தை அழிச்சிருவேன் என்று சொல்லி பிசாசே நம்மளை பயமுறுத்துவான். அவன் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் தான் வருவான், வேறு ஒன்று அவன் வரமாட்டான். அந்நாட்களில பிசாசுடைய பயமுறுத்தலுக்கும் சரி, யாருடைய பயமுறுத்தலுக்கும் பிரியமானவர்கள் எனக்கு பயப்படவே வேண்டாம். அதாண்ட சொல்லுகிற, பயப்படாதே மகளே, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விழுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடவும் மாட்டேன். தாயின் கருவில தெரிந்து கொண்ட நாம் நம்மளை கர்த்தர் கைவிடுவாருங்க. இன்னைக்கு எதையும் குறித்து நீங்கள் என்ன செய்யாதுங்க, பயப்படவே வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம பயப்படுகிறதுக்கு அப்படியாப்பட்ட ஒரு தெய்வத்தை நம்ம பயப்படுறதுக்கு பயத்தின் ஆவியை நம்ம பெறவில்லை. அப்பா பிதாவின் அழைக்கிற புத்திர ஆவியை நம்ம பெற்றுக்கொண்டோம். உலகத்தின் அதிபதியான சாத்தான ஜெயத்தை இயேசுவை நம்ம என்ன செய்கிறோம், உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு இருக்கோம். நம்ம இந்த நாட்களில் யாராவது பயத்தோடு இருப்பீர்களானால், எதையும் குறித்து நீங்கள் பயத்தோடு இருப்பீர்களானால், இந்த பயங்கள் நீங்கும்படி நாட்களை உங்களுக்காக என்ன செய்ய போகிறேன், நான் ஜெபிக்க போகிறேன். என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிப்பீர்களா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, நன்றியோடும் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆவியானவரே ஸ்தோத்திரம். ஆரம்ப கால கட்டத்தில் என்னுடைய வாழ்க்கையில் இருந்த அந்த பயத்தெல்லாம் நீங்கள் நீக்கினது போல அப்பா அந்த நாட்களில் அப்பா ஸ்தோத்திரமுடைய பிள்ளைகள் ஏதோ ஒரு பயம் ஆண்டவரே அப்பா கணவரை குறித்தா இருக்கலாம், பிள்ளைகளை குறித்தா இருக்கலாம், ஆண்டவரே குடும்பத்தை குறித்தா இருக்கலாம், ஆண்டவரே இல்லை வேலை செய்கிற ஸ்தலத்தில் யாரை குறித்த ஒரு பயம் இருக்கலாம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே இல்லை மரணம் பயமா இருக்கலாம். பிசாசியானவன் உன் குடும்பத்தை அழித்திருவேன் என்று சொல்லி அவன் பயமுறுத்தலாம். எந்த பயமாயிருந்தாலும் சரி, என் ஆண்டவர் இந்த நாட்களில அப்பா அந்த பயமுறுத்தின் ஆவி இயேசுவின் நாமத்தில் வெளியேறும்படி நான் ஜெபிக்கிறப்பா. இந்த பயத்தை கொண்டு வருகிற பொல்லாத அசுத்த ஆவிகள், பொல்லாத பிசாசுடைய கிரிகள் இயேசுவின் நாமத்தினால் அழிக்கப்படட்டப்பா, அழிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால் அழிக்கப்படட்டப்பா. இயேசுவின் நாமத்தினால் அது கடிந்து கொள்ளுகிற பயம் விலகட்டும். மரணத்தின் அதிபதியான பிசாசுடைய கிரிகள் இயேசுவின் நாமத்தினால் அழிக்கப்படட்டும் அப்பா. நாட்களுடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா பயத்தை எடுத்து படுங்கப்பா, பயத்தை எடுத்து படுங்க. இந்த பயத்தை